வணக்கம் நண்பர்களே, நான் உங்க பீட்டர். இன்றைக்குரிய தாட் ஃபார் the டே, உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக. இதோட ஷார்ட் அண்ட் சிம்பிள் மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காட்டுற அன்பு, நம்ம மற்றவங்ககிட்ட காட்டுற அன்பு வந்து உண்மையானதாக இருக்கணும். நிறைய சுச்சுவேஷன்ஸில் எப்படின்னா, நம்ம மற்றவங்ககிட்ட பேசும்போது அவங்க இருக்கும்போது முன்னாடி நம்ம அன்புள்ளதாக நம்மகிட்ட அவங்ககிட்ட பேசிட்டு, அவங்க போனதுக்கப்புறம் அவங்கள பற்றியே நம்ம வீட்டுக்குள்ளே வேறு விதமாக பேசுவோம். ஸோ அப்படி நம்ம அன்பு காட்டுறது வந்து மாயமான அன்பு. அதனால் நம்ம காட்டுற அன்பு மாயம் இல்லாமல் உண்மையான அன்பாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிடுவோம். இன்றைக்கி நம்ம குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான ஜாம், pineapple Jam எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். pineapple Jam வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஈஸி மெத்தட் தான். இந்த ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் ஒரு நாள் ஊருக்கு போகும்போது எங்கள் அண்ணி வந்து பண்ணியிருந்தாங்க. என்னடா இவ்வளோ சிம்பிளாக பண்ணிட்டாங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதனால தான் சரி இது ஒரு நம்ம ஒரு ரெசிபியாக போட்டுடலாம் அப்படின்னு இன்றைக்கி அதே அந்த மெத்தடில் நம்ம பண்ண போகிறோம். அதனால் எல்லோரும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி மெத்தட். நான் டீட்டெயிலாக என்னென்ன குவான்டிட்டி எவ்வளோ போடணும்னு சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமானதே கிடையாது. நல்ல பழுத்த பைனாப்பிளாக நீங்கள் வாங்கினீங்கன்னா ஜாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோவுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
pineapple Jam பண்ணுறதுக்கு நல்ல பழுத்த பைனாப்பிளாக பார்த்து வாங்குங்க. நல்ல பழமாக இருந்துச்சுன்னா நம்ம சுகரும் கம்மியாக போட்டால் போதும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். பைனாப்பிள் மேலே இருக்கிறத நம்ம அப்படியே ரொட்டேட் பண்ணிங்கன்னா அது ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான். இனிமேல் வந்து நம்ம பைனாப்பிளில் தோல் சீவ வேண்டியதான். இந்த இது பார்த்திங்கன்னா நம்ம சும்மா மண்ணில் புதைச்சி வச்சாலே பைனாப்பிள் வரும்பாங்க. நான் அதை ட்ரை பண்ண போகிறேன் இன்றைக்கி. இதை மண்ணில் அப்படியே புதைச்சி வச்சு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். பைனாப்பிள் தோல் சீவிட்டு நல்லா இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ண வேண்டாம், சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை நம்ம ஜூஸர் இல்லை மிக்சரில் போட்டு நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ண போகிறோம். இல்லை நார்மல் மிக்சி இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நீங்கள் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சின்ன மிக்சர் தான் என்கிட்ட இருக்குது, அதனால் ஒரு ரெண்டு மூணு பேட்சாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஜூஸர் தான் வேணும்னு அவசியம் இல்லை, நம்ம மிக்சி இருந்தாலே போதும். அதிலே வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வந்துடலாம். நம்ம ஜூஸர்லேருந்து வர்றதை வடிகட்டி எடுக்கணும்னு இல்லை, அதை அப்படியே நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதை மாற்றிட்டு இதோட குவான்டிட்டி மட்டும் நம்ம கடைசி மெஷர் பண்ணணும். அதனால் மூணாவது பேட்சும் ரெடி ஆயிடுச்சு. எல்லா பேட்சும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு கிளாஸ் பவுல் இல்லை ஏதாவது ஒரு பவுலில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
பைனாப்பிள் ஜூஸ் எடுத்ததை நம்ம ஒரு கிளாஸ் பவுலில் எடுத்து வச்சுட்டோம். வாங்க இப்போ நம்ம ஜாம் எப்படி பண்ணலான்னு பார்த்துருவோம். இன்றைக்கி ஜாம் வந்து நான் இந்த நான்ஸ்டிக்கில் தான் பண்ண போகிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பைனாப்பிளை மெஷர் பண்ணி இதில் ஊற்ற போகிறோம். ஒரு கரெக்டான மெஷரிங் பவுல் இல்லைன்னா ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து மெஷர் பண்ணி இதில் ஊற்றுறேன். இதில் வந்து மொத்தம் எனக்கு வந்து மூன்றரை கப் வந்தது. ஒரு ஃபுல் பைனாப்பிள் நான் தண்ணி ஊற்றாமல் அரைச்சதில் மூன்றரை கப் பைனாப்பிள் ஜூஸு நம்மளுக்கு இது வந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இதை வந்து லைட்டாக நம்ம பாயில் பண்ண போகிறோம். ஒரு மூணு நிமிஷம் டு நாலு நிமிஷம் ஒரு ஹை ஃப்ளேமில் இது நல்ல ஒரு கொதி நிலைமை வரும். இது கொதி நிலைமை வர்ற வர நம்ம நல்லா கொதிக்க விட போகிறோம். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஒரு கொதி கொதி வரும். கொதி வரும்போது நல்லா கிண்டி விடுங்க. அந்த கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி லைட்டாக மாறும். ரொம்ப ஜாம் பதத்துக்கு வராது. ஆனால் வந்து கொஞ்சம் கன்சிஸ்டன்சி மாறி கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அது வரும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஒரு மூணு நிமிஷம் டு நாலு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இது கொதிக்க விடுங்க. இதில் நம்ம கொதிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த பபுள்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். டக் டக்குன்னு வெடிக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம கிண்டி விட்டுட்டே இருந்தோன்னா ஒன்றும் தெரியாது. கொஞ்ச நேரம் கிண்டலைன்னா இந்த பாருங்க சைட்லேருந்து வெடிக்கிற மாதிரி வெடிக்கும். அதனால் நம்ம மூடி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் இதை வேக விடுவோம். நல்லா மூணு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா உள்ளே கொதிக்குது. இது நம்ம வந்து திறந்து வச்சு பண்ணோன்னா அந்த டப் டப்னு வெடிக்கும். இந்த டைமில் நம்ம எடுத்த அதே மெஷரிங் பவுலில் ஒரு கிளாஸ் பைனாப்பிள் நம்ம ஜூஸ் ஊற்றிருந்தோன்னா அதுக்கு முக்கால் கிளாஸு இல்லைன்னா அது கொஞ்சம் கம்மி நம்ம ஊற்றிக்கலாம் சுகரு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் போதும். இந்த டைமில் நம்ம சுகர் சேர்த்துடலாம். ரொம்ப ஜாமோட கன்சிஸ்டன்சி இப்போ வராது. சுகர் போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் இதை வந்து நல்லா பாயில் பண்ணுவோம். அப்போ தான் ஜாமோட கன்சிஸ்டன்சி வரும். இந்த டைமில் நம்ம சுகர் சேர்த்துடலாம். சுகர் வந்து மொத்தம் மூன்றரை கிளாஸ் நம்ம பைனாப்பிள் பல்ப் வந்திருக்கு. அதனால் சுகர் வந்து ஒரு ரெண்டே கால் கிளாஸு இல்லை ரெண்டரை கிளாஸ் நம்ம சேர்த்தாலே போதும். நான் இப்போ வந்து ரெண்டரை கிளாஸ் சுகர் இன்றைக்கி இதுக்கு சேர்க்குறேன். அதாவது மூன்றரை கிளாஸ் நம்மளுக்கு பைனாப்பிள் ஜூஸ் வந்தது, ரெண்டரை கிளாஸ் சுகர் சேர்க்குறேன். இப்போ நம்ம சுகர் சேர்க்கும்போது நல்லா அந்த சுகர் வந்து நல்லா கரையும். கரைஞ்சி இது கொஞ்சம் லிக்விட் ஸ்டேஜுக்கு லைட்டாக வரும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃபுல்லாக அதை அப்படியே ஜாமோட கன்சிஸ்டன்சி வர்ற வர நம்ம அதை பாயில் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். கிண்டி விட்டுட்டே இருக்கணும் அப்பப்போ. ஒரு twenty to twenty five minutes ஆகும் இது நம்மளுக்கு ஜாம் ரெடி ஆகிறதுக்கு. அது வர அப்பப்போ நம்ம கிண்டிகிட்டே இருப்போம். சில நேரம் நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம பாயில் பண்ணும்போது அந்த வெடிக்கும் சொன்னல, அந்த டைமில் நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைப்போம். அதுக்கப்புறம் குறைச்சி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நம்ம ஜாமோட கன்சிஸ்டன்சி வர்ற வர நம்ம இதை நல்லா பாயில் பண்ணுவோம்.
இப்போ பாருங்கள், ஒரு நல்ல ஒரு தண்ணி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. ஜாமோட கன்சிஸ்டன்சி இது வரணும். அது வர நம்ம நல்லா இதை கொதிக்க விடணும். அப்போ தான் ஜாம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னே இந்த பாருங்க லைட்டாக அந்த பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா இது பாயில் பண்ணுவோம். பாருங்கள், மூணு நிமிஷத்தில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணலாம். நடுவில் வந்து நல்ல ஒரு திக்னஸாக வந்திருக்கும். அதனால் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கன்சிஸ்டன்சி, ஜாமோட கன்சிஸ்டன்சி வந்துட்டுருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இப்போ வந்திருக்கு. ஆனால் இது ஜாமோட கன்சிஸ்டன்சி கிடையாது. அதனால் நம்ம சிம்மில் வச்சுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுவோம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இடையில ஒரு தடவை மட்டும் லைட்டாக கிண்டி விட்டேன். இப்போ பாருங்கள், இந்த நடுவிலலாம் இந்த ஜாமோட கன்சிஸ்டன்சி வந்திருக்கும். ஆனால் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு ஜாமோட ஃபுல் கன்சிஸ்டன்சி வரலை. அதனால் இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா பாயில் பண்ணணும். இன்னொரு தடவை கூட கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் நம்ம நல்லா பாயில் பண்ணலாம். மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதை நம்ம திறக்கிறதுக்கு முன்னாடி சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் திறங்க. இல்லைன்னா அந்த பபுள்ஸ் வந்து நம்ம கையில் தெறிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சென்டரில் ஜாமோட கன்சிஸ்டன்சி வந்திருக்கும். ஆனால் நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணும்போது அது இன்னும் வந்து கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்குது. கரெக்டான கன்சிஸ்டன்சி இன்னும் வரலை. அதனால் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக சிம்லேயே வச்சுட்டு இதை பாயில் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்பப்போ இடையில மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இந்த டைம்லேயும் இதை ஆஃப் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் யூஸ் பண்ண போகிறது கூட கொஞ்ச நாள் வரணுங்கிறதுனால இன்னொரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் ஹை ஃப்ளேமில் வச்சு ஜாமை நல்லா பாயில் பண்ண போகிறோம். மூணு நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. சிம்மில் வச்சுட்டு திறங்க. வந்து பார்க்கும்போது பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஜாமோட கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு நம்ம அப்படியே ரெடி பண்ணோன்னா ஃபுல் ஜாமோட கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்துட்டுருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இந்த கன்சிஸ்டன்சியே உங்களுக்கு போதும்னா இதில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஜாமோட கன்சிஸ்டன்சி ஆல்மோஸ்ட் வந்துடுச்சு. ஆனால் ஒரு இன்னொரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு நம்ம இதை பாயில் பண்ணும்போது நல்ல பெர்ஃபெக்டான ஜாமோட கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடைக்கும். சிம்மில் வச்சாச்சு, மூடி வச்சுட்டோம். அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக இதுதான் நல்ல ஒரு ஜாமோட கன்சிஸ்டன்சி. இந்த ஜாமை கரண்டியில் எடுக்கும்போது இந்த மாதிரி ஸ்லோவாக அது உலணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி.
இந்த டைமில் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாதி லெமன் எடுத்து நம்ம இதில் புழிஞ்சிருவோம். பாதி லெமன் புளியும் போது இது வந்து நம்மளுக்கு கூட கொஞ்ச நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு சின்ன ஒரு புளிப்பு தன்மை எக்ஸ்ட்ராவாக கொடுக்கும், நல்லாயிருக்கும் ஜாமுக்கு. அதனால தான் நம்ம கடைசி ஆஃப் பண்ணதுக்கப்புறம் லெமன் ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜாமை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அருமையான pineapple Jam ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். கடையில் வாங்குகிற ஜாம்லலாம் ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும், எதுவுமே இல்லாமல் அருமையான ஜாம் வீட்டிலே ரெடி பண்ணிடலாம்.
pineapple Jam எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டோம். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கட்டாயம் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் குட்டீஸுக்கெலாம் இதை கட்டாயம் பண்ணி கொடுங்க. நம்ம கடையிலேருந்து ஜாம் வாங்குறதுல வந்து பார்த்திங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ் போட்டிருப்பாங்க. நம்ம வீட்டிலே ஜாம் பண்ணும்போது ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானது கிட்ஸுக்கு. கட்டாயம் பண்ணி கொடுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.